என்ன யூஸ் பண்ணுற நீ? என்னம்மா அது? அம்மா எடுக்க கொடு. என்னது இது? என்னது இது? சார்ஜ் போடலையா? ஆ, ஹெட்செட் சார்ஜ் போடலையா? எப்படி வைக்கணும்? அதில் வை, இதில் வை, இதில் வை, பார்க்கலாம். கரெக்டாக வச்சுட்டு பார்க்கலாம் காமி. ஏய், கரெக்டாக வச்சுட்டுக்கிறியே, வச்சு எதுக்கு இருக்கிற? ஏய் சூப்பரே, நீயே வை, நீயே வை. அம்மா வைக்கணுமா? ஆ, இதே வச்சுட்டே. நான் வைக்கணுமா? வச்சுட்டு லைட் எரியலையே, சார்ஜ் இல்லையா? ஆ, இதோட மூடி எங்கம்மா? மூடி எங்க? சுக்குநூறாக வச்சுட்டுக்கிறியே, எதுக்கு உடச்ச? கோவம் உனக்கு அதிகமாக வருது ஐஸ்மா. ஏதாவது சொன்னால் போதும், ஏதாவது ஒரு பொருளை எடுத்து உடைக்கிறது. உடச்சிட்டியா? இப்போ அப்பா வந்ததுக்கப்புறம் கேட்கும். போச்சு போச்சு, நீ அடி தான் வாங்க போகிற. போச்சு. இங்கே பாரு, கொடு. அது காமி. இதை பூட்ட கூட முடியாது, சுக்குநூறாக போயிடுச்சு ஐஸே. ஐயோ போச்சு, அப்பா வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், சண்டை தான் வீட்டில் நடக்க போகுது. பாரு, எல்லாம் இது மூடக்கூட முடியாது போல சுத்தமாக. இப்போ மூடவே முடியல. மூடு, என்ன 3 நாளில் வேணாம், வேலைக்கு ஆகாது, அது மூடாது. அதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் என்ன, இதாச்சும் எடுத்து வை, எடுத்து வை. இன்னொன்று எங்க? இன்னொன்று எங்க? இதுமாரி இருந்துச்சு எங்க? இன்னொன்று எங்க? காணோம். எங்கே போச்சு? எங்கே போச்சு ஐஸ்மா? ஆ, ஏற்கனவே உடஞ்சிச்சு, திரும்ப அதிலே உட நல்லா. இன்னொன்று கால் கடியிலுக்குதா? என்ன பார்க்குற? இதில் வை, இதில் வை, இதில் வச்சு அம்மாட்ட குத்துரு என்கிட்ட. போதும் விளாடுந்து போதும். விளாண்டு மட்டும் இல்லை, உடச்சியும் கடாச்சிட்ட. குடு குடு குடு. இப்போ அது அவ்வளோ ஹைட்டு தூக்கி போட்டால் அது ஒர்க் ஆகுமா? குடு, போதும் போதும். ஆ, நாளைக்கு விளாடு, குடு. என்ன நான் வேலை பண்ணுற பார்த்தியா நீ ஐஸு? ஆ சூப்பர்மா, அப்படிதாம்மா போடணும்.
அப்படிதாம்மா போடணும். சரி, எல்லாரும் பாய் சொல்லு. நீ அப்படியே விளாடு. ஆ சரி, பாய் சொல்லு எல்லாரும். பாய். ஆ பாய். இங்கே பாரு, ரொம்ப நாள் ஆச்சு. நீ எல்லாரும் பாய் சொல்லுங்கக்கா. அங்கே பாரு, இங்கே பாரு ஐஸு. பாய் பாய் சொல்லு. பாய். ஏன் கோவமாகறா? சரி பாய் சொல்லு. பாய் சொன்னால் அப்புறம் நான் ஆஃப் பண்ணுவேன்.